வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சட்னி ரெசிபி தாங்க. ஈஸி தான், ரொம்ப ஈஸி. உடச்சக்கடலை சட்னி இது. இங்கே வெங்காயம் தக்காளி இருக்குது, அந்த பத்து பத்து வெறும் வெங்காயம் தக்காளி சட்னி நினச்சிக்காதீங்க. வெங்காயம் தக்காளி உடச்சக்கடலை எல்லாம் சேர்ந்த சட்னி இது. அதுக்கு தேவையானது அங்கே வச்சுருந்தேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு இல்லைன்னா மூணு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் போட்டுக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றோ ரெண்டோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா பச்சை மிளகா வெங்காயம் இது ரெண்டும் நல்லா வதங்கணும். லைட்டாக வதங்கி கலர் மாறும்போது நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. த தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா காஞ்ச மிளகா ஒன்று சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் கலர் கொடுக்கும், நல்லாயிருக்கும் ப்ரைட்டாக. ஸோ பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இறக்கி ஆற வச்சுருங்க. அதை ஆற வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சிருங்க. அதில் கொஞ்சம் இது உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு உடச்சக்கடலை உடச்சக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஹைலைட்டே இந்த உடச்சக்கடலை தாங்க.
பார்த்து வைப்பா.
அது சேர்த்து பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும்.
இட்லிம்மா.
உடச்சக்கடலை சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஆமாம்மா.
அவ்வளோதான், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட வேண்டியதுதான். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சதும் உளுந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கடுகு, உளுந்து, கருவேப்பிலை ஒரு கொத்து இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இல்லை, அதனால் நான் போடலை. ஸோ நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை மூணு சேர்த்துட்டு தாளித்து இந்த சட்னியெல்லாம் கொட்ட வேண்டியதுதான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஈஸி தாங்க. இது செய்ய ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில், ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க. தக்காளி வெங்காயம் கட் பண்ணிட்டா வதக்கிறது தான் வேலை, வேறு எதுவும் வேலை இல்லை. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய சட்னி ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா வீடியோஸும் பாருங்கள், செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.